Hi friends. ஆ அன்னப்பறவை, அம்மா, அலுவலகம், அன்பளிப்பு, அணில், அடுப்பு. ஆ ஆலமரம், ஆசிரியை, ஆந்தை, ஆசிரியர், ஆப்பிரிக்கா. இ இரட்டையர்கள், இதயம், இரைச்சல், இரு சக்கர வாகனம், இழு, ரயில் வண்டி. ஈ ஈரல், ஈட்டி, ஈச்சமரம், ஈறு, ஈசல். உ உளி, உச்சி, உருளைக்கிழங்கு, உரம், உண்டியல், உதவி. ஊ ஊர்வன, ஊதல், ஊஞ்சல், ஊறுகாய், ஊ- ஊத்தாப்பம், ஊது. ஏ எலுமிச்சை பழம், எடை இயந்திரம், எலும்பு, எண்ணெய், எரிமலை, எறும்பு. ஏ ஏவுகணை, ஏடு, ஏரி, ஏறு, ஏணி. ஐ ஐங்கோணம், ஐந்து, ஐயம், ஐயா, ஐவர். ஓ ஒளி, ஒப்பனை, ஒலிபெருக்கி, ஒற்றுமை, ஒட்டகம். ஓ ஓவியர், ஓடு, ஓய்வு, ஓட்டுநர், ஓலை. ஔ ஔவையார், ஔடரம், அவசியம், அவ்வியம். அக்கு இக்கு இக்கு அஃது.